ஆசிரியர் தினத்தையொட்டி சிறப்பாக பணியாற்றிய பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த எண்பத்தி இரண்டு ஆசிரியர்களுக்கு தேசிய நல்லாசிரியர் விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கி கௌரவித்தார். ஆசிரியராக தனது பணியை தொடங்கி இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவராக உயர்ந்த டாக்டர் சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணனின் பிறந்த நாளான செப்டம்பர் ஐந்தாம் தேதி தேசிய ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அவரை கௌரவிக்கும் வகையில் ஆண்டுதோறும் நாடு முழுவதிலிருந்தும் சிறந்த ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு விருதுகள் வழங்கப்படுகின்றன. அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான விருது வழங்கும் விழா குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்றது. இந்த ஆண்டு மொத்தம் எண்பத்தி இரண்டு ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு அவர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு விருதுகளை வழங்கி கௌரவித்தார். தமிழ்நாட்டிலிருந்து பள்ளிகள் பிரிவில் வேலூர் மாவட்டம் ராஜாக்குப்பம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளி ஆசிரியர் ஆர் கோபிநாத், மதுரை டிவிஎஸ் உயர்நிலைப்பள்ளி தொழிற்கல்வி ஆசிரியர் முரளிதரன் ரம்யா சேதுராமன், பாலிடெக்னிக் பிரிவில் சேலம் தியாகராஜர் பாலிடெக்னிக் உதவி பேராசிரியர் டாக்டர் ஏ காந்திமதி, சென்னை சவிதா பல்கலைக்கழகத்தின் பல் மருத்துவக் கல்லூரி நுண்ணுயிரியல் துறை தலைவர் பேராசிரியர் ஏ எஸ் ஸ்மைலின் கிரிஜா ஆகியோர் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் நல்லாசிரியர் விருதை பெற்றனர்.
முப்பத்தொம்பது வருஷமாக நான் செய்த சாதாரணமாக செய்த செயல்கள் அனைத்தும் சேர்ந்து இன்று விருது கிடைக்கும் அளவிற்கு மாறியுள்ளது. அதற்கு எங்கள் நிர்வாகத்துக்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களை எல்லா வகைகளிலும் ஊக்குவித்த, எங்களுக்காக அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்த நிர்வாகத்தை நான் நன்றியோடு இந்நேரத்தில் நினைவு கூறுகிறேன்.
கடவுளுக்கு செலுத்தும் காணிக்கையை விட ஏழையின் கல்விக்கு செலுத்துவது ரொம்ப முக்கியம் என்பது புரட்சியாளரின் கருத்து. அந்த கருத்திற்கிணங்க இன்று நான் வாங்கவிருக்கக்கூடிய இந்த ஊக்கத்தொகை சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்க இருக்கிறார்கள். அந்த முழு தொகையையும் எங்கள் பகுதியில் வசிக்கக்கூடிய பழங்குடியின மக்களின் குழந்தைகள், பெண் குழந்தைகள் சுமார் பத்து பேர் இருக்கிறார்கள். அவர்களுக்கு தனி ஒருவருக்காக அந்த தொகையை வைப்பு நிதியாக நமது தபால் துறையின் மூலம் செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் நான் அது வைப்பு நிதியாக போட இருக்கிறேன்.
இந்த தேசிய விருதை தங்களது பணிக்காலத்தில் கிடைத்த மிகப்பெரிய கௌரவமாக கருதுவதாக ஆசிரியர்கள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.